சத்தம் இல்லாமல் சம்பவம் செய்த ஜி.ஆர்.சாமிநாதன். amithshaவை களத்தில் இறக்கிவிட்டதால் உச்சகட்ட அதிர்ச்சியில் ஸ்டாலின், thirumavalavan. மொத்த ஆட்டமும் மாறப்போவதால் கோட்டையில் நடந்த அவசர ஆலோசனை. வணக்கம் நண்பர்களே. உயர் நீதிமன்ற நீதிபதி ஜி.ஆர்.சாமிநாதன் திமுகவிற்கு சாதகமாக செயல்படாமல் நீதியின் பார்வையில் நேர்மையாக செயல்படுவதால் அவர்களுக்கு சிக்கலாக இருக்கிறது. அதோடு தான் போட்ட உத்தரவை நிறைவேற்றாமல் திமுக அரசு தடை போட்டதால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்துள்ள நீதிபதி ஜி.ஆர்.சாமிநாதன் தமிழக அரசின் தலைமை செயலாளர், டிஜிபி மற்றும் மத்திய அரசின் உள்துறை செயலாளர் ஆகியோரை விசாரணைக்கு ஆஜராகுமாறு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். இதுதான் தற்போது திமுகவுக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக இந்த வழக்கின் விசாரணையில் மத்திய அரசின் உள்துறை செயலாளருக்கு நீதிபதி ஜி.ஆர்.சாமிநாதன் அழைப்பு விடுத்திருப்பதுதான் இவர்களை கதறவிட்டுள்ளது. அதன் காரணமாகவே mk.stalin, thirumavalavan போன்றவர்கள் இதுகுறித்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியிருப்பதாக திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதாவது தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட இந்த திருப்பரங்குன்றம் வழக்கில் தீபத்தூணில் தீபம் ஏற்ற நாம் காவல்துறையை வைத்து தடை போட்டபோது நீதிபதி ஜி.ஆர்.சாமிநாதனோ துணை ராணுவ படையை இறக்கினார். அதோடு இப்போது amithshaவின் மத்திய உள்துறை செயலாளருக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். அதனால் இந்த விவகாரத்தை இவர் டெல்லி அரசின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு செல்கிறார். அவர்களையும் இதற்குள் இழுக்கிறார். இதன் மூலம் இந்த விவகாரத்தை இந்திய பிரச்சனையாக்க திட்டமிடுகிறார் என்று ஸ்டாலின், vaiko, thirumavalavan ஆகியோர் கலந்து பேசியுள்ளார்களாம். ஆனால் இந்த திருப்பரங்குன்றம் வழக்கில் மத்திய உள்துறை செயலாளரை உள்ளே கொண்டு வந்தால் அடுத்த கட்டமாக இதை வைத்தே amithsha திருப்பரங்குன்றத்துக்கு விசிட் அடிப்பார். அதனால் இஸ்லாமியர்கள் ஆதரவாக நாம் இத்தனை நாளும் செய்த அரசியலெல்லாம் காணாமல் போய்விடும். இந்துக்கள் மத்தியில் ஒரு புதிய பரபரப்பு ஏற்படும். ஏற்கனவே முருக பக்தர்கள் இந்த தீபத்தூண் விவகாரத்தில் போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் அடுத்து இந்து மக்களும் இதில் இறங்கிவிட்டால் பிரச்சனை பெருசாகிவிடும். அதனால் தமிழ்நாட்டில் நடக்கும் ஒரு விவகாரத்துக்குள் மத்திய உள்துறை அமைச்சகத்தை ஜி.ஆர்.சாமிநாதன் கொண்டு வருவதை ஏதாவது செய்து நாம் தடுத்தாக வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டு வருகிறார்களாம். இதன் காரணமாகவே பல உயர்மட்ட காவல்துறை அதிகாரிகளை கோட்டைக்கு அழைத்து ஆலோசனை நடத்தியுள்ள mk.stalin இந்த வழக்கில் அடுத்து எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்கலாம், ஜி ஆர் சாமிநாதனுக்கு எதிராக மக்களவையில் பதவி நீக்க நோட்டீஸ் கொடுத்த பிறகும் அவர் தன் நிலைப்பாட்டில் மாறாமல் இருக்கிறார். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நடத்தியே தீருவேன் என்று அனைவருக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். அவரது பின்னணியில் மத்திய அரசு இருக்க வேண்டும் என்பதற்காகவே உள்துறை செயலாளரையும் இதற்குள்ளாக இழுத்துள்ளார். அதோடு உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்த போதும் அவர் தனது நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லாமல் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவருக்கு பின்னால் amithsha இருப்பதால் தைரியமாக உள்ளார் என்று கூடி பேசியிருக்கும் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் இந்த விஷயத்தை இன்னும் பெரிதாக பற்றி எரியவிட்டால் இந்துக்கள் கொந்தளிக்க தொடங்கி விடுவார்கள். அதோடு amithsha தமிழ்நாட்டுக்குள் வந்து இந்துக்களுக்கு எதிராக திமுக அரசியல் செய்கிறது என்று மேலும் பெரிய அளவில் பிரச்சாரத்தை முன்னெடுப்பார். அதனால் இந்த திருப்பரங்குன்றம் வழக்கு சட்டமன்ற தேர்தலில் இன்னும் பெரிய அளவில் எதிரொலிக்க தொடங்கிவிடும். அதனால் இந்த விவகாரத்தில் பொதுமக்கள் மத்தியில் எழுச்சி ஏற்பட்டுவிடக்கூடாது. அதனால் இதை சட்ட ரீதியாக டீல் பண்ணி சர்ச்சையிலிருந்து விடுபட வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கும் மு க ஸ்டாலின் திருப்பரங்குன்றத்தில் எப்படிப்பட்ட சூழல் நிலவிக் கொண்டிருக்கிறது, இந்துத்துவ அமைப்புகள் இதை மேலும் பெருசாக்க திட்டமிட்டு வருவார்களா என்று காவல்துறை அதிகாரிகள் மூலம் கேட்டறிந்து வருவதோடு நீதிமன்றத்தில் உள்ள திமுகவின் கைகூலிகளை அழைத்து ஜி ஆர் சாமிநாதன் அடுத்து இந்த திருப்பரங்குன்ற வழக்கை எந்த கோணத்தில் எடுத்து செல்ல திட்டமிட்டு வருகிறார் என்பதையும் ஆராய்ந்து வருகிறாராம். அந்த வகையில் திருப்பரங்குன்றம் வழக்கில் சுப்ரீம் கோர்ட் நாளை எடுக்கப் போகும் முடிவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தற்போது அந்த தீர்ப்பை தான் மலை போல் நம்பிக்கொண்டிருக்கும் மு க ஸ்டாலின் ஒருவேளை தங்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தால் அடுத்தபடியாக இந்துக்களுக்கு சாதகமாக சில கருத்துக்களை வெளியிட்டு சமாதானமான அரசியலை முன்னெடுக்கவும் திமுக திட்டமிட்டு வருவதாகவும் அண்ணா அறிவாலய வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக நூத்தி இருபது எம்பிக்கள் கொடுத்த நோட்டீஸை திருப்பி அளிக்க வேண்டும். மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு பறந்த அதிரடி கடிதம். திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் இந்துக்களுக்கு சாதகமான தீர்ப்பு சொல்லிவிட்டதாக சொல்லி திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் கொந்தளித்து வருகிறார்கள். அதோடு இந்தி கூட்டணி கட்சிகளின் எம்பிகள் நூத்தி இருபது பேரிடத்தில் நீதிபதி ஜி ஆர் சாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஒரு இம்பீச்மெண்ட் நோட்டீஸை லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லாவிடத்தில் வழங்கியிருக்கிறார் கனிமொழி. ஆனால் இந்த நோட்டீஸ்க்கு எதிராக பாஜக கடுமையான எதிர்ப்பினை பதிவு செய்து வருகிறது. இந்த நேரத்தில் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு விஸ்வ ஹிந்து பரிஷத் பொதுச் செயலாளர் சந்திரசேகரன் ஒரு கடிதம் அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தில் திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தீபத்தூணில் திருக்கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதி அளித்த நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் உத்தரவில் எந்த ஒரு குறையும் கிடையாது. ஆனாலும் சிறுபான்மையினர் ஓட்டு வங்கி அரசியல் செய்யும் காங்கிரஸ் திமுக கட்சிகளின் எம்பிகள் நீதிபதியை நீக்க வேண்டும் என்று மனு கொடுத்துள்ளார்கள். இது அவர்களின் மத அரசியலை அப்பட்டமாக வெளிப்படுத்துகிறது. அதோடு நீதித்துறைக்கு விடப்பட்ட அச்சுறுத்தலாகவும் உள்ளது. அதனால் அவர்களின் இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டால் இனிமேல் முக்கியமான வழக்குகளில் நீதிபதிகள் சட்டத்துக்கு உட்பட்டு உத்தரவு பிறப்பிக்க முடியாத நிலை ஏற்பட்டுவிடும். அதனால் இந்தி கூட்டணி கட்சிகளின் பதவி நீக்க நோட்டீஸை சபாநாயகர் ஓம் பிர்லா தள்ளுபடி செய்ய வேண்டும். திருப்பரங்குன்ற மலை உச்சியில் தீபத்தூணில் தீபம் ஏற்ற உத்தரவு போட வேண்டும். தமிழ்நாட்டில் திமுக நடத்தும் இஸ்லாமிய அரசியலுக்கு இத்தோடு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று விஸ்வ இந்து பரிஷத் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறது.
அடுத்த செய்தி. நீதிபதி ஜி.ஆர்.சாமிநாதன் தீர்ப்பை விமர்சிப்பதா? மதுரை உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அடுத்த மனு. நீதிபதி ஸ்ரீமதி கொடுத்த புதிய பரபரப்பு. திருப்பரங்குன்றம் மலை சம்பந்தப்பட்ட வழக்கில் அந்த ஊர் மக்கள் சார்பாக மதுரை உயர் நீதிமன்றத்தில் ஒரு புதிய மனு தாக்கல் செய்துள்ளார்கள். அதில் திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மக்கள் உண்ணாவிரதம் இருப்பதற்கு காவல்துறையிடம் அனுமதி கேட்டுள்ளார்கள். அதற்கு அவர்கள் மறுப்பு தெரிவித்த நிலையில் மதுரை உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதுகுறித்த விசாரணை இன்று நீதிபதி ஸ்ரீமதி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அவர் கூறுகையில், வரலாற்று சான்றிதழின்படி உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு அருகில் உள்ள தீபத்தூணில் கடந்த காலங்களில் தீபம் ஏற்றப்பட்டு வந்திருக்கிறது. ஆனால் தற்போது அது தீபத்தூண் அல்ல, ஆங்கிலேயர் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட நில அளவு தூண் என்று திமுக மடைமாற்றம் செய்து வருகிறது. அதனால் திமுகவின் இந்த பித்தலாட்ட அரசியலுக்கு முடிவு கட்ட வேண்டும், இந்துக்களின் உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அதை எதிர்த்து நாங்கள் நடத்தும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார்கள். ஆனால் அதற்கு அரசு தரப்பு வழக்கறிஞரோ, இது போன்ற உண்ணாவிரத போராட்டத்திற்கு அனுமதி கொடுத்தால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும், அதனால் அனுமதி கொடுக்க கூடாது என்று கூறியுள்ளார்கள். அதற்கு மனுதாரரின் வழக்கறிஞரோ, அறவழியில் போராட அனைவருக்கும் உரிமை இருக்கிறது, எனவே எங்களது உண்ணாவிரத போராட்டத்திற்கு கண்டிப்பாக அனுமதி தர வேண்டும் என்று நீதிபதி ஸ்ரீமதி இடத்தில் கோரிக்கை வைத்துள்ளார்கள். அதையடுத்து அவர், யாராக இருந்தாலும் அறவழியில் போராடுவதற்கு நீதிமன்றம் தடை போடாது, அதனால் ஐம்பது நபர்கள் மட்டுமே இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொள்வதோடு ஒரே ஒரு மைக் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அப்போது மந்திரங்களை உச்சரிக்கலாம். காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி மாலை ஐந்து மணி வரை மட்டுமே திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள வேல் மண்டபம் அருகே இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொள்ளலாம். முக்கியமாக அரசியல் ரீதியாக இந்த முழக்கங்களும் இதில் இருக்கக்கூடாது என்ற நிபந்தனையுடன் நீதிபதி ஸ்ரீமதி அனுமதி கொடுத்துள்ளார். அதையடுத்து நேற்று திருப்பரங்குன்றம் விவகாரமாக மதுரை நீதிமன்ற வளாகத்திலும் பாஜக விசிக வழக்கறிஞர்களுக்கிடையே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுள்ளது. அதாவது திருப்பரங்குன்றம் தீப வழக்கில் நீதிமன்றத்தின் உத்தரவை நிறைவேற்ற மறுக்கும் தமிழக அரசை கண்டித்து பாஜக வழக்கறிஞர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளார்கள். அதோடு பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் உள்ளிட்ட பலரும் இதில் பங்கேற்றுள்ளார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது நீதிபதி ஜி ஆர் சாமிநாதனுக்கு ஆதரவாகவும் தமிழக அரசுக்கு எதிராகவும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. அதேபோல் இன்னொரு பக்கம் thirumavalavan, சு வெங்கடேசன் எம்பி ஆகியோரை அவதூறாக பேசுபவர்களை கைது செய்ய வேண்டும் என்று இதே நீதிமன்ற நுழைவாயிலில் ஆர்ப்பாட்டம் செய்துள்ளார்கள். அப்போது இரண்டு அணிகளும் ஒருவருக்கொருவர் கடுமையான கோஷங்களை எழுப்பியதால் அங்கு பதட்டம் ஏற்பட்டுள்ளது.